Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு நாலு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா இது கூட கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் கொஞ்சம் முருங்கைக்காவை வாஷ் பண்ணி தோல் உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்காவை அந்த வெங்காயத்தில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க அந்த எண்ணெயிலேயே. அப்புறமா முருங்கைக்காய் வேகிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து வரட்டும். முருங்கைக்காய் வேகிறதுக்குள்ளே அதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரை எடுத்துகிட்டு நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் ஆக்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், முருங்கைக்காய் நல்லாவே வெந்து வந்துட்டு. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் பொரியல் ரெடியாகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதை நீங்கள் வெறும் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வேனிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.